அடக்கம் அமர் அருள் உய்க்கும் என்பது வள்ளுவ பெருமானுடைய திருவாக்கு. அடக்கம்னா என்ன? இந்த கையை காலை இது பண்ணிட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறது அடக்கம் அல்ல. அதற்கு நமது பெரியோர்கள் பிரணவம் என்ற ஒரு சொல்லை சொல்லி அதனுடைய விளக்கமும் கொடுத்திருக்காங்க. ஓம் என்று சொன்னாலும் ஊவிலே தொடங்கி ஆவாக விரிந்து உம் என்ற ஓசையில நிறைவு பெறுகிறது தான் ஓம் என்றது. ஊ என்பது உயிராக, உயிர் என்பது விண்ணிலே இருந்துதான் உயிராக மாறுகிறது. அது விரிவடைகிறது. விண் என்றால் அகண்டாகாரமானது ஒரு விண் என்ற நிலையில அடங்கி நிற்கிறது. அது மீண்டும் தன்னிலே சேர வேண்டும் என்றது ஆ என்று ஓங்குகிறது. மீண்டும் உம் என்று இறைநிலையிலே முடிவு பெறுகிறது. இது ஒரு வட்டம். பிரபஞ்ச தத்துவம் அத்தனையும் உணர்ந்து கொள்ள உணர்த்த வல்ல வார்த்தை ஓம். அதான் எட்டு ரெண்டும் தெரியாத மூடருக்கு எதை சொன்னாலும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவாங்க. வேற ஒண்ணும் இல்லை, நீங்க மலைக்கவே வேண்டாம். ரெண்டுன்னா உயிர், எட்டுன்னா அதாவது ஊ என்றது ஊ ரெண்டும், எட்டு என்பது ஆவாக வச்சுக்கொண்டீங்கன்னா அதுதான் விரிவடைகிறது. எதை நோக்கி உயிரெல்லாம் இறைநிலையை நோக்கி விரிவடைகிறது, கடைசியில் அதிலேயே சேர்ந்து விடுகிறது. அந்த குறிப்பு தான் ஊ ஆ ம். அதே போல நாம் இருக்கோம், நம்முடைய மனம் எத்தனை வகையில ஓடிக்கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். அதுல எண்ணினதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோம். நடக்கும், கட்டாயம் நடக்கும். ஏன்னா எண்ணத்துக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. ஏன்னா எண்ணம் என்பதை எடுத்தீங்கன்னா அது என்னுடைய அடித்தளம் இறைநிலை தான். முனையில தான் மலர்ச்சி மனமாக இருக்கிறது. அந்த மனம் அடங்கி நிலையில போகணும், அலை நிலையாக வரணும். அலையில மனம் மனிதன், நிலையில அறிவு இறைவன். அந்த அலை நிலையானால் அதான் அடக்கம். அப்போ அப்படி அடங்கினால் என்ன? அடக்கம் அமர் அருள் வைக்கும். அப்படி அடங்கினால் மனிதன் இறைவனாகவே மாறுகிறான், இறைநிலையாகவே மாறிவிடுகிறான். அப்பொழுது இறைநிலைக்கு என்ன என்ன ஒரு பெருமை உண்டோ அவ்வளவு பெருமையும் அவனுக்கு உண்டாகி விடுகிறது அறிவின் மூலமாக. அடக்கம் அமர் அருள்விக்கும். அப்படி அடங்காமை, அப்படி அடங்கல தன்மனை பொருள் பற்று, அதிகாரப்பற்று, அதன் பிறகு அதிலிருந்து காம குரோத லோப மோகம் மதம் ஆச்சரியம் ஆறு குணங்கள், பஞ்ச பாதகங்கள் இவ்வளவும் விளையும் அல்லவா? அடங்காமையில தான் இவைகளெல்லாம் விளையும். ஆறிருள் உய்த்து விடும். அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக மனிதனை அழித்து விடும்.